அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நீலா தேவி என்று உரைப்பார். யாரா?
வாமா கேளுமா,
யாரு?
எங்க அம்மா வந்துட்டாங்க, வாடா டேய். பத்து பேர் அவனை சமாளிப்பாங்க எங்க அம்மா. டேய் வாடா வாடா வாடா, உக்கால் அடிறாமா உள்ள வந்து அடிறாமா.
ஏய் என்னடி வரும்போதே வா, வரம் வரும்போதே வா.
ஐயோ ஐயோ போமா பாலா, அவன் தான் அடிக்கிறான், நீ கூட அடிக்கிறா. உக்கால் வெட்டே வெளி வாடா வெளி வாடா. கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கா எவ்வளோ கொய்ப்பு இருக்குதுண்ணா. கடன் வாங்கின எனக்கு எவ்வளோ கொய்ப்பு இருக்கும்.
ஆ
உக்கால வாடா, எப்படி எங்கிட்ட துட்டு வாங்கிறேன்னு பாக்குறேன் வாடா. இல்லை எனக்கு எனக்கு அது கூட புரியல.
ஆ
குத்துட்டு கேட்கறாங்க, இது என்ன பழக்கம், என்ன பழக்கம்? குத்துட்டு கேட்கலாமா? ஈனமானல்ல, சூடு தோணல, குத்துட்டு கேட்கறான் அவனுக்கு அசிங்கமால தூமாடி சாவாண்டா.
ஆடா கடவுளே,
உண்மையா சொல்றேன், கடன் குத்தோலாம் தூமாடி செத்தாதான் கடன் வாங்கணும் நல்லா இருப்பான்.
நாளைக்கு யாருக்கிட்ட வாங்குவேன்?
இன்னொருத்திட்டு வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிற விடுமா விடுமா.
அவனும் தூக்குதான்.
கடன் குத்தா திருப்பி வாங்கின அவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா? காட்டு சொல்லு, காட்டு சொல்லு.
ஏ என்ன என்ன அடிக்க வரியா?
பின்ன கேக்குறானுங்க மக்கள்.
ஒரு கடன் வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துரு.
ஓ குடுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல.
அப்புறம் என்ன இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன், இந்த நான் ஏன் வாங்க போறேன் சொல்லு? உலகத்துல எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன், இந்த அவன் ஏன் வாங்க போறான்? அவனுக்கு அறிவு இல்லையா? என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேரன் எப்படி கட்டுவான்? என்ன சம்பாதிக்கிறான், எவ்வளவு செலவு தெரியாதா? பாண்டு எதுக்கு குத்தா பாண்டு குத்துருவாடா? பாண்டு பாண்டு இதுல சூராட்டி வேற சூராட்டி
ஐயோ ஐயோ
அக்கா ஐயோ அம்மா நீ நம்ம அங்க இருக்கிற ஏமா நீ எப்ப போனாங்க?
ஆ ஊருக்கு நானே வழியாந்தேன்.
ஐயோ நானா தள்ள ஆமா கோவத்தை உம்மால காட்டுது.
ஆ
ஐயோ எங்க அம்மாக்கு வீட்டுக்கு தெய்வமே, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு வா வா அவன் மேல இருக்கிற கோவத்துல உன் மேல காட்டு.
ஏ
ஐயோ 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 கால் ஊர்த்த திடீர்னு ஐயோ அடங்க மாட்டேங்குதே.
எப்படி அடங்கும்?
ஏன்
ஏங்கால போட்டு சொஞ்ச?
ஐயோ ஐயோ அவனால எனக்கு எல்லாமே மாறி போச்சு. நான் என் காலும் சொல்லிட்டு உன் காலை சொஞ்சிங்கிறேன்னு, நான் உன் காலை சொஞ்சா நீ
என்ன சொன்ன? ஏய் இப்ப என்ன சொன்னடா?
நான் உன் காலை சொன்ன
ஏய் ஒழுங்கா சொல்லு, எப்படி வராது?
வரமாட்டேந்து. நம்ம கால்
ஏய் இப்ப என்ன சொன்ன?
அது அவசரத்தில் வந்துச்சு.
என்னடி எப்படி வந்த வரும்போது நல்லா மகாலட்சுமி ஆட்டம். ஐயா மூஞ்ச பாரு அவனுக்கு.
மா ஏந்திரு.
நானாச்சும் மூஞ்ச பாருன்னு தான் காட்டேன். நீ யாரும் தெரியல, அவன் வாய பாருன்னு கேட்டதானே
வரால் விடு. இந்த பூச்சி நேந்து.
குட்றா.
ஐயோ வேணா, லப்பர் மாரி வரும், கைப்பிடி.
ஏ
வாமா.
ஐயோ போடா,
எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காத. அக்கால போய் என்னடாம்பா என்ன தெரியல, எனக்கு ஒன்றும் புரியல. இது நான் நாடா, எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பழக்கம் குத்துட்டு கேட்க.
எனக்கு ஒண்ணும் புரியல. என்னடா தூக்கி விடு தூக்கி விடு, என்னடா பண்ற?
சாரிம்மா, சாரி பாப்பா. ஐயோ எப்பா அம்மா, ஐயோ என்ன தெரியல பச்சாக்குது.
என்ன டஸ்ட் ஆயிடுச்சா?
இல்லை எதுவுமே ஆகல, கொஞ்சம் தட்டா இல்லை தட்டுட்டா.
என்னது ஒண்ணு வேணாம்.
ஐயோ என்னடா இங்கே பசுக்குதா?
ஏய்
இல்லை இல்லை சாரிம்மா, அது ஒன்றும் இல்லை.
கண்ணு வைக்கிறாண்டி. அதான் ஒரு கடை வாங்கிட்டா குடுக்கறது இல்ல, வாங்குறவங்க யாரும் இல்ல, குடுக்கறவங்க யாரும் இல்ல.
மா முன்னூறுமா என்ன பேசுற?
ஏன் என்ன
என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர். என் தெருவே என்னை பார்த்து அதிருது.
யார் அந்த நூறு பேரு?
எல்லாம் எனக்கு கடன் குத்துவேன். எனக்கு உடம்பு சரியில்லாம் ஒருத்தன் ஆட்டோல இதுமா ஊசி போட்டுக்கிட்டு வந்து ஊட்ட விட்டு போறான்.
ஆ
ஒருத்தன் ஆப்பிள் வாங்க, ஒருத்தன் திராட்சை வாங்க, ஒருத்தன் ஹார்லிக்ஸே வாங்கிட்டு வரான்.
ஏன் இதெல்லாம் செய்யறோம்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறானுங்களாம். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன?
நான்லாம் வேற லெவல்டா டே, துரியோதன மாதிரி இப்படிதான் போடா.
ஏய் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, தப்பு.
குத்துட்டு கேக்குறப்பா என்னப்பா இது?
ஏ வேணாண்டா, அந்த மாதிரிலாம் பேசாதடா.
ஓ தமிழ்மா, ஆமா நீ கரெக்டா பேசுறமா.
ஒரு கடை வாங்கிட்டேனா கொடுக்க முடியலையா? இல்லடா, ஒரு மரியாதையா.
ம், நீ ஏன் சரியா பேசுற நீ? நீ ஏன் தமிழ் எப்பவுமே உச்சரிப்பா பேசுற, அது எனக்கு பிடிச்சிருக்குது.
நான் எதுக்கா
I like you, I like you, I love you.
நான்
நான் கரெக்ட்.
நான் எதுக்கு ஏய் பொம்மா தாலியா இருப்பேன்.
வா வா வந்து அத்துரு வா வா. எனக்கு சுத்தமா பிடிக்கல, எங்க அப்பங்கார வர வர பிடிக்கல எனக்கு.
ஏன் என்ன?
நீ வந்து அத்துரு வா, வேற அப்பனை மாத்திடலாம் வா.
ஏன்
சரியில்லை இந்த அப்பங்காரன். ஒரு குவார்டர் வாங்கினா அவன் ஒண்டியா குடி, அவனா அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? ஒரு புள்ளக்காரன் ஒரு நைன்டி தரானா அவன், நைன்டி வேணா ஒரு பாட்டி பாய் அவன் ஒண்டியா குடிக்கிறான், அவனா ஒரு அப்பங்காரன். நான் குடிச்சா மட்டும் குறை மாதிரி வந்து உக்காந்துக்கிறான் எங்க அப்பங்காரன்.
யாரு?
அவனுக்கு குத்துட்டு நான் குடி வந்தாகுது.
என்னடா இதெல்லாம் குடும்பம் இதெல்லாம்?
நாட்டை வாழ வைக்கிறோம் நாங்கள், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் மூணு குவார்டர், எங்கள் அப்பா மூணு குவார்டர், ஒரு நாளைக்கு ஆறு குவார்டரு. ஒரு குவார்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவார்டர் நூற்றி இருபது ரூபா வரி. கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டிங்கிறோம், நாட்டுக்கு நான் கட்டிங்கிறோம். ஆனால் அந்த பொம்பளைங்களாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு, கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன்
வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரு, எதுக்குடா குடிச்சான்னு ஏன் குண்டானு தூக்கி அடிக்கிறீங்க? அவன் ஏன் குடிச்சான்? கோய் பேர் குடிச்சாரான்.
இல்ல இல்ல ம்
நாடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வெயிறு எரிஞ்சா கூட பரவாயில்ல குடிச்சிட்டு வரான். குடிச்சோன்னா கருவாடு மீனுங்கன்னு வார்த்தை சண்டை பாருங்க.
ஆ நாலுந்து சண்டை போடாதீங்க, குண்டா தூக்கிலாம் அடிக்காதீங்க, தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்பு.
அச்சா கூட பரவாயில்ல, வறுத்து வைங்க, நாங்கள் துண்ணுவோம்.
ஏன்
ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, இன்னைக்கு தொடப்பாட்டில் அடிக்கிறாங்க பாரு, அந்த குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும்.
என்ன விஷயம்?
அது உனக்கு தெரியாது, அது அடிச்சவங்களுக்கு தெரியும், வாங்களுக்கும் தெரியும்.
ஏன் ஏன் நானும் குடும்பம் தான் பண்றேன்.
நீ பல பாட்டுற குடும்பம் பண்றீங்க. முதல் தாரம் ரெண்டாம் தாரம் வந்து ஸ்டெப்
டேய் நான் அதுக்காக சொல்ல, ரெண்டாம் தரேன் இன்னொரு முறை சொன்ன மரியாதை கெடுத்துக்குவாடா.
தா சூப்பரா இருக்கும்பா, இட்டுமாப்பா. கார் டிரைவர் எட்டி எட்டி பார்த்து பாரு.
அவர் போயிட்டாரு. ஒரு வேலை பார்க்கறேன்னா ஒழுங்கா பாரு, இல்லைன்னா பா என்ன பண்ண?
ஆ சரி.
ஏய் அறிவு இருக்கா இல்லையா?
இல்ல
ஏய் அந்த மாதிரி பண்ணாதடா, மடிப்பு கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழிது, எனக்கு எல்லாமே கழிது. நான் என்ன பண்ணுவேன்? நீ நோவாது காட்டு போடுவ, நாங்க என்ன பண்றது? இந்த பக்கம் ரெண்டு பேரும் நெஞ்சு நெஞ்சு உக்காந்துக்கிறாங்க.
ஏன் என்ன
அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க தம்பிக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க?
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
அச்சா கூட பரவாயில்ல, அடியில் தானே பிடிப்ப, தொடப்ப கட்டியா மனையில் பிடிச்சா வளையும்.
ஏன் நான் அதுக்காக சொல்ல, ஒரு கடை வாங்கிட்டியா ஒரு மரியாதை. ஆனா இன்னைக்கு இல்லை நான் நாளைக்கு தரேனா முடிஞ்சிச்சு.
ஓ அவன் மரியாதை கொடுக்குறானா?
ஏன் என்ன பண்ண?
என்ன கடை வாங்கினா ஊட்டான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணா கடை வாங்கணுவான். ஊட்டான் வந்து நாலு தெரு கேட்குற மாதிரி கத்துறான்.
என்னன்னு
டேய் துட்டு கட்டுறா பையா, வாய் துண்ணு சொல்ல நல்லா இல்ல, பக்கணமா துண்ணல, துட்டு கட்டுறா, இல்லைன்னா கேஸ் போடுவோன்றான். கேஸ் போடு, கேஸ் போடு, கேஸுக்கு நீ ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணு, நான் ஒரு பத்தாயிரம் செலவு பண்றேன் பார்க்கலாம்.
ஏன் செலவு பண்ற?
ஆ ஏன் அந்த பத்தாயிரத்தை அவன் விட்டு போறது?
அந்த பத்தாயிரம் கடை அடி.
அவன் விட மாட்டான். கடை வாங்கினா நான் மட்டும் ஒண்ணுமாண்ணா? கடை வாங்காது கேஸ் நடத்துவேன் நான்.
புரியல புரியல.
கடன் வாங்காது கேஸ் நடத்துவேன் நான்.
அது கூட கடன் தான் வாங்குவியா?
அந்த ஆண்டவன் என்னை படிச்சதே காத்துக்குதான். நான் என்ன பண்றது? பேச
ஏய் இதெல்லாம் ரொம்ப தப்புடா. அதுக்காக சொல்ல, ஒரு கடை வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படாத படிச்சவனுக்கு பயப்படு.
நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்கறான் பாரு அவளாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் தான் கடவுள்.
ஆ அது எப்படி கடவுள்?
இதை திருவிழா பண்றாங்க. அந்த கடவுள் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா?
இல்ல.
கிடையாது. இவங்களே வீட்டு கூட்டு வசூல் பண்ணி இல்லை அவங்க வச்சுங்கிற துட்டு வச்சு ஏதோ திருவிழா பண்றாங்க.
ஆமா.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, காக்காதீங்க, நான் கடவுள்.
ஏய்
ஆடு கொடுங்கடா, மாடு கொடுங்கடா, கோழி வேணாடா, அது சூடு உரம்பு ஊத்து.
ஏன்டா கோழி வேணா?
அதனால தான் நைட்டு கூட கோழி கறி வச்சாங்க, வேணா வேணான்னு சொல்லிட்டு ஆடு கறி பார்த்துக்கிட்டு துண்ணல மாத்துண்டு ஆடு கறி துண்ணு நான் கோழி கறி வேணான்ட்டு. அவ
சிவாய முடு. அது வேற இது வேற. கடவுளுக்காக செய்யறாங்கன்னா எதுனா ஒரு பிரார்த்தனை இருக்கும், அதனால கடவுள். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கா ஏய் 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 என்னடா என்னத்த
இங்க நீ தான் எத்துக்கா சொன்ன, யாருக்கு தெரியும்? மோ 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 ஓ சத்தியமா நீ அடிக்க சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற நீ.
ஏட்ரா என்னமோ எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுறா. ஐயோ என்ன தலையெழுத்தா?
ஐயோ நீ தள்ளி சொல்ல என் கூத்தியார் மாரி நீ. அடப்பாங்க குனி சொல்ல என் மாமியார் மாரியே இருக்கிற,
என்னது உன் மாமியா மாதிரி இருப்பேன்டா.
குனி சொல்ல என் மாமியார் மாரி இருக்கிற. ஐயா ஐயா இப்பதான் பக்கத்து பொண்டாட்டி மாரி இருக்கிற.
சில்லு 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 குள்ளு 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 அழுகூடாது பாப்பா, உனக்கு நான் பிஸ்கட் வாங்கி தரேன். அது காத்து வரல பாவம். ஏ தம்பி, விசிறு இருந்தா எடுத்துன்னு வந்து கொடு.
தொடப்ப கட்டு எடுத்து காட்டினா எடுத்து காட்டுறதுக்கு போறான்.
மோ சாரிம்மா, என் மீனிங் புரியலம்மா.
எடுத்து காட்டுனா என்ன தெரியுமா? தொடப்பு கட்டி எடுக்கணும். சீ, பின்னாடி இவன். நான் அதுக்காக சொல்ல.
டேய் போடா, எட்டி எட்டி பார்க்காதா உன்னா தாட்டி அங்க டீ டம்முலுக்கு இருக்கு, குடிச்சு போறான்.
ஏய் விடுறா. என்னடா என்னம்மா?
அவன் எட்டி எட்டி பார்க்கறான், கடன் குத்துவான்.
சரி விடு, அது இல்லை. எடுத்து காட்டுனா எடுத்து காட்டக்கூடாது.
சாரிம்மா, என் மீனிங் புரியலம்மா, நான் படிவு புள்ளாதுவேன்.
ஆ
என்னம்மா?
படிப்பறிவுன்னு சொல்லு.
அதான் என் வார்த்தையில பீ வரும்.
என்னால உனக்கு தான் வருமா? உனக்கு தான்
அது வேற, அது வேற, என் வார்த்தையில் பீ வரும்.
பிழை.
ஆ ஆ
அதனால ஒரு எடுத்துக்காட்டுனா அப்படி இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்க,
சொல்லுமா சொல்லுமா. வச்சு சொன்னேம்மா.
என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம்.
ஆ சி சப்புன்னு போச்சு.
புரியல.
ஒன்றும் இல்லை, சப்புன்னு போச்சு.
சப்புன்னு என்கிட்ட தான் சொல்லுவியா?
அடிச்சிட்டாங்க பாரு, யாரு கரெக்டா தெரிஞ்சு போச்சு. உன்னை பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்குது.
என்னன்னு?
யார் நடிக்கிறாரு பாரு, நீ வந்த உடனே.
ஏ அப்படிலாம் இல்லை, நான் என்னதான் ரெண்டாம் தரமா இருந்தாலும் ஒழுக்கமா வாழுவேன்.
உலக்காமா உலக்காம் உனக்கு கூட நிறைய பீ வைத்து பிழை உலக்கம்.
ஆமா. என்ன வருது? எப்படி பார்த்த? ஆ அதனால நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற உதாரணத்துக்கு என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
சொல்லு. ஆ சரி, ஓகே.
இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமே எனக்கு குழந்தை இல்லை.
வேண்டிக்கோ, நான் தரம் குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுள் வேண்டாத பேசாத, அது பேசாத கடவுள். நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள். நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யாரு யாரு? நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே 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 ஏ ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
ஆஹா சி.
ஐயோ என்னம்மா உருளை கட்ட மாரி இருக்கிற, கர்ணுக்கு மாரி நீ. சத்தியமா சொல்றேன். ஐயோ எவன் குடுத்து வச்சானோ.
ஏ வாய மூடுறியா? வேண்டிக்க வேண்டிக்க என்ன உன்னை வேண்டிக்கணும்?
இல்லை
என்ன அங்க பிரதர்சனம் பண்ணமா? இல்ல உனக்காக வேலை குத்துறமா?
ஆ நீ ஏன் அங்கே பிரதாசம்லாம் பண்ற?
வேற இப்ப நான் வேலை குத்திக்கிட்டா?
எதுவும் நீ குத்திக்காத, நான் குத்துறேன். இல்லை நான் குத்திக்கிறேன்னு வேலு,
நானும் அப்பெல்லாம் குழந்தை போகிறதால வேலை குத்தோ குத்துன்னு வேலை குத்துவேன்.
நீயே குத்துவியா? நான் அப்படிலாம் கிடையாது, நான் தான் குத்துவேன்,
ஏ
நான் தான் குத்துவேன்னு.
வேலை குத்துறது முக்கியம் இல்லை, மூடுவேன்.
அப்போ
என்னடா என்ன ஆச்சு வேற வாய வச்சுக்கிறேன்? என்ன என்ன துப்புற?
அது பூச்சி வந்துச்சு.
பூச்சி வராது.
ஏ
அவங்ககிட்ட பணம் வாங்கினியம்மா வாங்கின
ஓ சத்தியமா உக்காராங்க, சத்தியமா சொல்றமா, அவங்ககிட்ட நான் துட்டாவே கடன் வாங்கலமா.
வேற
இந்த என் பேர் பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க, என் பெரிய ஒதுக்கி விட்டாங்க, மோட்டர் பாய் வாங்கி தரணும் ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வருது, அதை வச்சு வாங்க முடியுமா?
என்னன்னு? ஐயோ ஆ முடியாது.
அந்த நேரத்தை நான் கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான், டூ வீலர் விளம்பரம், வாங்க புது கம்பெனி தந்துக்கிறேன் வாங்கப்பா, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க வண்டி ஏற்று மூடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா? ம் நல்லதுதான்.
நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி ஏற்றணும், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஐயோ
அது முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரையும் பன்னெண்டு மாதம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட இன்னும் கட்டலை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
ஏன் மாசமான பணம் கட்டல?
ஓ அவன் நோவான்னு சொல்லிட்டு போட்டாமா, மாசமானா கட்டு மாசமானா கட்டுனா.
கட்டுறதானே.
நானும் தான் பார்க்கறேன், இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னுமே மாசம் ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா? என் பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியும் சொல்லு?
இப்பெல்லாம் எப்படி பூடுவான்?
வந்தவையே தான் போவான். அதுக்கு நான் வேற எங்க நம்ம கடற்கரை சுற்றி பார்த்தா வர முடியும் என்னால?
ஏ மாசமானா கட்டுனா மாசமா வருது இல்ல.
என்ன வேற என்ன
ஏச்சியே
லாங்குவேஜ் மாத்துண்டு.
அப்படியா?
ஆ
அதனால அப்படி கிடையாது அர்த்தம்.
ஆ ஆ
மாசமானா மாசந்தோறும் முத தேதி வந்தவொடனே கட்டுங்க.
இல்லை ஒன்னாம் ஒன்னாம் தேதி ஆடா மெட்டலு, ஒன்னாம் தேதி கட்ட சொன்னா எப்போ கட்டியிருப்பேனாடா.
ஆமா. ஆ
செயல கலக்கிறா மாசமா நான் கட்டு, மாசம் மாசமா நான் கட்ட போடா, உக்கால போய் ஓயால அனுப்புறா, மாசம் ஆயிட்டு கட்டுறான்.
ஐயோ ஆயாவியா பன்னெண்டு மாசம்.
ஆமா ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவங்க வாயால் ஊற்றி போக மாட்டான்.
நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவான்.
யாருக்கிட்ட ஓட்டுவ?
மா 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 கலகா வலிக்கம்மா மா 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 மா. தம்பி தம்பி தம்முன்னு நீ எதுவும் தம்முன்னு நான் பாத்துக்கிறேன், நீ தம்முன்னு நீ மூவ் பண்ணாதே தம்முன்னு. என் தம்பி யார் அடிச்சாலும் தம்முனுக்குறான், நீ அடிச்சா மட்டும் ஏந்தி ஏந்தி பாக்குறான் பையன்.
யாரடா யார எங்கடா நான் வண்டியில வந்தடா பாக்கல.
நீ பார்த்துருக்க முடியாது, அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்க. அவன் டைமோடு வருவான், டைமோடு போவான்.
யாரடா சொல்ற?
என் தம்பி
யாரோ வயசுல பெரியவங்க கூட கேட்டாதான் தெரியும். ஏய் தேவையில்ல அதெல்லாம் பேசுனா மரியாதை கெடுத்துக்குவேன்.
மோ நான் எப்பா கடலுக்கு கப்பல் அழகு, எங்க அம்மாக்கு தொப்புள் அழகு.
என்ன?
என்ன அந்த பச்சுக்குதா வலிக்காத்தலாம் பழுக்குதா
ஏய் மூடு வழுக்காத்தாத.
இன்னும் அவருக்கு வேஸ்ட் அவுத்துக்கிச்சியா? எப்பா சத்தா எங்க அம்மால பார்த்துன்னு அவர் வேஸ்ட் அவரே கிளம்பிட்டாரு. நமக்கு ஏன் வம்பு, அப்புறம் நம்ம தம்பி சும்மா இருக்க மாட்டான்னு கிளம்பிட்டாரு.
அங்கிள் அங்கிள் அங்கிள்.
ஈர் தம்முனு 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 அவங்க தம்பியை போய் படுக்க போட்டு வருவார் தம்முனு.
சரி டாபர்
எப்படியா இப்பெல்லாம் சொல்லாத.
ஏ
ஏன் டாப்பர் நீ சொல்றா?
செல்லமா கூப்பிட்டேன்.
கிடையாது, டாப்பர் நான் மீனிங் சொல்லு.
டாபர் நானா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட்.
இந்த மேலே பறந்துக்கின்னு வராங்களா அவங்களா?
ஏ அது பேராஷூட்.
அப்ப ஆ அப்போ நீ தேவடியானா நான் டாபர்.
பிராஸ்டூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு, இத்தாடு விட்டுணும். நீ பேச கூடாது, நானும் பேச. என்னப்பா நூறுரூவாக்கு தா வர சொல் தம்னூறு.
சொல்லு சொல்லு.
என்ன நூறுரூவாக்கு தா வர சொல் தம்னூறுப்பா.
ஏ என்னடா சிரிச்சுன்னு போற?
அவன் கை அங்கே வச்சு போறான் பாரு முதல்ல.
ஏய் கையடுறாங்க அது.
ஓ தேவடியா இன்னும் கூப்பிடுறாங்க.
ஏய் நான் அப்படிலாம் கூப்பிடாதடா, மரியாதையா பேசு.
என்னென்ன பண்ண சொல்றா? மோ மோ ஒன்று ஒன்று கேட்ப தப்பா நினைக்க கூடாது.
என்ன என்ன கேட்க போற?
நான் வந்ததுலேருந்து கேட்கலான்னு பார்த்தேன், அவனால் தான் கேட்க முடியல என்னால்.
ஆ ஆ என்னடி தங்கம்?
நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லையே.
எக்ஸசைஸ் பண்ணுறியா?
ஆஹா.
தண்டால் எடுக்கிறியா?
ம் இல்ல.
வயிற்று தூக்குறியா? ஏம்மா இப்படி அருணாள்ட்டு மாதிரி தூக்கி நிற்கிறியாம்மா? ஆ உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாரி இருக்குது.
ஏன் கேரளா போற?
கேரளாவுக்கு போய்க்கிறியா? ஒவ்வொரு இளநீர் அங்கே இந்த இது பச்சு இருக்குமா? நான் கூட ஜிம்முக்கு போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறது ஒண்டி தான் வந்துக்குது.
உனக்கு என்ன பண்ணன்ற? உண்மையாவா?
ஆ ஆ சொல்லு, என்ன செங்கல் தூக்கணுமா?
நான் சொல்றது செய்யறியா? ஆஹா, அதெல்லாம் புடிச்சு தொங்காத.
செவுத்துல தொங்கணுமா? அப்போ தண்டால் எடுக்கணுமா?
ஆஹா, நீ எதுவுமே பண்ண வேணாம்.
யார் என்ன பண்ண? ஆ
ஒரே ஒரு வேலை நான் சொல்றதை மட்டும் செய்.
சொல்லு சொல்லு.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ, உனக்கு வரும்.
ஊசியா? ஊசினால எந்த இது பேசு வந்தா?
ஆமா.
அடாசி சரி சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
ஆ ஆ ஆமா ஆமா, எங்க அங்கிள் அங்கிள் கொடுத்தாரு.
மா என்ன கையில் வச்சுக்கிறியா? ஆ சைலன்ஸ் சைலன்ஸ். ஆ ஆ ஆ
இது உங்களுக்கு மணி சி மணி உனக்கு.
சி மணி அவர்கள், சி மணி அவர்கள் இதோ தேவடியாக வேடக்கும் சாருமதி அவர்களுக்கு நூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ஏய் ஏய் எதுரா
அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் கொடுக்கவில்லை, இப்போது ஏன் கொடுக்கிறார் என்று நான் கண்டுபிடித்து விட்டேன்.
எப்படி?
அந்த தேவடியா என்று பேர் வந்த உடனே சரி நமக்கும் ஏதோ இருக்கிறது என்று கொடுத்து விட்டார்.
ஏய்
சரி பரவாயில்ல இருக்கட்டும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏ அப்படிலாம் சொல்லாத.
நன்றி வணக்கம்.
ஐயோ
என்ன என்ன ஏன்னா கட்டாது வந்து என்ன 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 கட்டலையா?
நான் மறந்தே போயிட்டேன். ஆ நான் கட்டின்னு வர போனேன். நான் எங்க வீட்டுக்கார பார்க்கல.
வேற என்ன? அவர் எப்போ வந்துட்டாரா?
எங்க?
அரண்மனையில் இருக்கிறாரு. போ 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 போ.